Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக சிம்பிளான வெண்டைக்காய் வந்து தேங்காய் போட்டு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே வெங்காயம், தக்காளி, காரம், மிளகாத்தூள்லாம் போட்டு காரமாக தான் செய்வேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கழுவிட்டு துணி போட்டு தொடச்சிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா 2, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 குட்டி குட்டி பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுலேயே தேவையான அளவு உப்பு, சால்ட் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆப்ஷன் தான் போட்டுக்கோங்க வேணும்னா. அதையும் போட்டுட்டு நல்லா எண்ணெய் விட்டு ஒரு 4-5 தடவை வணக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கம்மியாக அடுப்பை வச்சுக்கோங்க, ஸ்லோவாக. ஏன்னா அது ரொம்ப லேட்டாகுதுன்னு அது கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். கடைசியாக வந்து நல்லா தண்ணி விடாமையே எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டிங்கன்னா கொல கொலன்னு டேஸ்ட்டே மாறிடும், செய்யவே முடியாது மறுபடியும். அதை தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம வேணுங்கிற அளவு தேங்காய் பூ திருவி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாத்துக்கும் சூப்பர் சைடிஷாகவும் ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.